இந்த ஜீவன் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா? அதை தானே வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். அது எப்படி எப்படியோ பாடாப்படுத்துது இல்லையா? அப்படி தானே சொல்கிறோம். ஏன்? அந்த ஞானம் தெரியாதனால அது பாடாப்படுத்துதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இப்போ இந்த ஜீவன் எலிவேட் ஆகணும், அதாவது உயரணும். எப்போதும் போல சாதாரணமாக இருந்துட்டு இருக்கு இல்லையா இந்த ஜீவன், இந்த ஜீவன் கொஞ்சம் உயரணும் அப்படிங்கிறது தெரிஞ்சதுன்னா அப்போ அதை உயர்த்தக்கூடிய அந்த ஞானத்தை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ இதை எப்படி அவங்க உயர்த்துறதுக்காக முயற்சி செஞ்சாங்கன்னா, அந்த காலத்தில் என்ன சொன்னாங்க? சொல்ல முடியல. அப்போ அவங்க என்ன செஞ்சுருக்காங்க? சில சடங்கு முறைகள் அப்படிங்கிறத ஒன்று செய்திருக்காங்க. சடங்கு முறைகள் இந்தந்த நாளில் நீங்கள் செய்தோன்னா நல்லது அப்படிங்கிறத இன்னொரு ரிலேட்டிங் ஃபேக்டரை ஒன்று கொடுத்துருக்காங்க. சடங்குகள் நம்ம அப்படி நினைக்கும் பொழுது ஒரு ரிலீஜியஸ் பிலீஃப் அப்படிங்கிறது வந்துடும். ரிலீஜன் சம்மந்தப்பட்டது கிடையாது, ரிலீஜியஸ் பிலீஃப். அதாவது எதையும் யோசிக்காம அப்படியே நீ வந்து நம்பிக்கையோடு எடுத்துக்கணும். அந்த ஃபெய்த் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் அதை தான் உருவாக்கி வந்தார். அதுதான் பக்தி அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம்.